திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை பொழுது பொழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்தியிருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் யாவரும் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த புதிய வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாம் ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். இன்னொன்று, ஆண்டவருடைய கரங்களிலிருந்து நாம் பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தரிசனம் இப்பொழுது நிறைவேறி வருகிறது. நம்முடைய ஊழியம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டு இன்றைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்து வருகிறது. தினந்தோறும் தொலைக்காட்சியின் மூலமாக இவ்வளோ பேர் பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டு வராங்க. சனிக்கிழமை தோறும் நடத்தப்படுகிற இந்த ஆசீர்வாத கூட்டங்களில் அநேகர் வந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறாங்க. அது மாத்திரமல்ல பிரியத்துக்குரியவர்களே, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை நாம் கேட்டி அங்கே முதியோர்களை வைத்து நாம் பராமரித்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். தினந்தோறும் மூன்று வேளையும் அவர்களுக்கான சிறப்பு ஜபங்கள் நட நடைபெற்று வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆராதனைக்கு அவர் அழைத்து செல்லப்படுறாங்க. தினந்தோறும் மூன்று வேளையும் மிக சிறப்பான உணவு வகைகளை நம்ம கொடுத்து அவங்கள பரிமாறி வரோம். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. சாப்பிட்டு திருப்தியாக சந்தோஷமாக அவர்கள் வாழ்கிறாங்க. பிரியத்துக்குரியவர்களே, இந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் நீங்கள் எப்படியாவது உங்களுக்கு தெரிந்தவர்களை, முக்கியமாக உங்கள் பெற்றோர்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். கடைசி காலங்களில் ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை தேடுபவர்களுக்கு மாத்திரம் இது சரியானதாக இருக்கும். எவ்வளவோ முதியோர் இல்லங்கள் இருக்கின்றன, ஆனால் இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம் என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இரண்டாவதாக, வருகிற ஜூன் மாதம் எப்படியாவது அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் திட்டமிட்டிருக்கின்றோம். முக்கியமாக அப்பா அம்மா ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க, அப்பா அம்மா எங்கேயோ போட்டு போயிட்டாங்க, குப்பை தொட்டில் போட்டாங்க, அது போன்ற பிள்ளைகளை எடுத்து வளர்க்க நாம் ஆசைப்படுகிறோம். அவர்களை படிக்க வைப்பதற்கு ஆதாரமாக ஸ்கூல் கட்டணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுகிறோம். கர்த்தர் மூணு ஏக்கர் நிலத்தை நமக்கு கொடுத்துருக்கிறார். முதல்ல L K G U K G first standard ஆரம்பிக்கலாமான்னு யோசிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பில்டிங்கெல்லாம் வளர்த்து நாம் ஒரு பெரிய ஸ்கூலாக அதை மாற்ற வேண்டும். இது தரிசனத்தை நிறைவேறும்படியாக நீங்கள் ஜெபியுங்கள், நாள்தோறும் ஜெபியுங்கள். கொஞ்ச காலமே இருக்கிறது, கட்டடங்கள் எழும்படியாக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய பிரயோஜனத்திற்காக சில வசனங்கள் இருக்குது. அதுக்கு முன்பு ரெண்டு அறிவிப்பை கொடுக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் என்னுடைய பெரியப்பா, அம்மாவுடைய அக்கா கணவர் மரித்து ஒரு வருடம் ஆகிறது. பெரியப்பா இறந்து ஒரு வருடம் ஆகிறது. அவருடைய பிள்ளைகளும் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கிறாங்க. சங்கர் அண்ணன், சிவன் அண்ணன் எல்லாம் சேர்ந்து இந்த நாளிலே நம்முடைய அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தில் இருப்பவங்களுக்கு சிறப்பான உணவு அளிக்கிறேன் அளிக்கிறாங்க. காரணம், நான் இங்கே உணவு பரிமாறப்படுகிற பொழுது ஃபோட்டோக்களை அவர்களுக்கு அனுப்புவது வழக்கம். பார்த்து நாங்களும் கொடுப்போம் என்று இன்றைக்கு கொடுக்குறாங்க. பத்தொன்பதாம் தேதி அன்று சிஸ்டர் சஜிதாவுடைய மகனுடைய பிறந்த நாள். அவங்க மூன்று வேளையும் மிக சிறப்பான உணவை அளிக்கிறார்கள். அந்த குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, ரூத்துடைய சரித்திரத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினாலாம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாக அழுதார்கள். ஓர்பால் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். ஒரு பரிதாபமான காட்சின்னா இதான். மூணு பெண்கள், மாமி மருமக்கள், மூணு பேருடைய கணவர் இறந்துடுறாங்க. அவங்க குடும்பம் நொறுங்கி போகுது. அப்போ மாமி சொல்கிறாங்க, நான் இனி இங்கே மோவாப்பில் இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, நான் இஸ்ரேலுக்கு போகிறேன், அதனால் என் சொந்த ஊருக்கு போகிறேன், நீங்கள் தயவுசெய்து உங்கள் வீடுகளுக்கு போயிருங்க, உங்கள் அம்மா அப்பாட்ட போயிருங்க, என்னை விட்டுருங்க, நீங்கள் உங்களுக்கு புது வாழ்க்கையை அமைச்சிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது ஊருக்கு திரும்புகிறாங்க. அப்போ ரெண்டு மருமக்களும் கெட்டி பிடிச்சி அழுதாங்களாம். நாங்களும் வருவோம்னு சொல்லி சொல்கிறாங்க, அடம் பிடிக்கிறாங்க. இல்லை இல்லை, இனி என் கூட வந்து உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, நான் வயசானவள் ஆகிட்டேன், நீங்கள் தயவுசெய்து போய் புது வாழ்க்கையை அமைச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அந்த மாமி நியாயமானபடிக்கு சுயநலம் இல்லாதபடிக்கு அவங்க இருந்து கூட வந்து நல்லதுதானே அப்படின்னு சொல்லி நினைக்க, அவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் போயிருங்க என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். அதுதான் அந்த தாயாருடைய நல்ல மனது என்று நான் காண்கிறேன். சுயநலமே இல்லை. என்ன பார்க்க வந்தால் எனக்கு நல்லா இருக்கும், ஆனால் அவங்க எதிர்காலம் கெட்டு போயிரும்ல, அப்படி அனுப்பிடுறாங்க. இன்றைக்கி பெரியவங்களாம் அப்படி இருக்காங்களா? சுயநலம் இல்லாமல் இருக்காங்களா? சுயநலத்திற்காக பிள்ளைகளை வைத்திருப்பதும் அவங்களுடைய அன்பை தவறாக பயன்படுத்தும் தவறான காரியம். அன்பு அந்த மருமக்கள் கொடுக்குறாங்க, நான் உங்க கூட நாங்களும் வாரோம் மாமி அப்படின்னு சொல்லி பின்னால் வாரோம்னு சொல்லும்போது இல்லை நீங்கள் போயிருங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக ஒரு மருமகள் ஒரு பல் கெட்டி பிடிச்சி அழுதவள் அப்படியே மாமின்னு சொல்லிட்டு போயிடுறா, அழுதுட்டு போயிடுறான்.
நீங்கள் கெட்டி பிடிக்கிறவங்க, அழுறவங்க, நம்மகிட்ட பாசத்தை காட்டுறவங்கெல்லாம் போயிடுவாங்க, அழுவாங்க, போயிடுவாங்க. <laughs> வியப்பாக இருக்கிறதா? அதுதான் உண்மை. நம்ம மேலே உச்சகட்ட பாசத்தை வெளிப்படுத்துபவர்கள் கூட, நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறதா நம்ம தோன்றவங்க கூட ஒரு கட்டத்தில் அழுவாங்க, சிரிப்பா, கெட்டி பிடிப்பாங்க, முத்தமிடுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க, அவ்வளோதான். நம்முடைய வாழ்க்கையில யார் நம்மோடு கூட பிரயாணிக்க வேண்டும் என்று கர்த்தரால் நியமிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து பிரயாணிப்பார்கள். இது போல ஓர்பால்கள் நம்மை விட்டு ஒரு கட்டத்தில் அவர் கடந்து போவார்கள். அவர்கள் எவ்வளவு உங்களை நேசித்தாலும் சரி, நீங்கள் அவர்களை எவ்வளவு நேசித்தாலும் சரி, வாலிப மகனே, வாலிப மகளே, அவர்கள் நீ யாரை நேசிக்கிறாய் அவர்கள் உன்னை எவ்வளவு நேசித்தாலும் சரி, நீ அவர்களை எவ்வளவு நேசித்தாலும் சரி, கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டால் தான் அவர்கள் உன்னோடு கூட தொடர்ந்து பிரயாணிக்க முடியும். இல்லையென்றால் அவர்கள் ஒரு கட்டத்தில் அழுதுட்டு போயிட்டே இருப்பாங்க. எத்தனை வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு நேசிக்கிறார்கள், உயிரையும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். வாலிபர்கள் என்னாலே காதல் இன்றைக்கு பெருகிட்டு இருக்காங்க. மொபைல் ஃபோன் இன்றைக்கு காதல் இல்லாத வாலிபர்களை காண முடியாத அளவுக்கு மாற்றி இருக்கிறது. ஒரு காலத்தில் பிள்ளைகள்கிட்ட பையன்கிட்ட பேசுறதே அபூர்வமான காரியம். காதல்னாலே ரொம்ப அபூர்வம். இன்றைக்கு இந்த மொபைல் ஃபோன் மூலமாக லவ் பண்ணாத பிள்ளைகளே இல்லை என்று சொல்லி அன்றைக்கு ஒரு பிள்ளை என்னிடத்துல சொன்னால், எல்லாரும் லவ் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னா, எனக்கு அதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கான நேரம் இல்லை. ஆனால் யார் யாரை லவ் பண்ணாலும் இல்லைன்னா இந்த மாதிரி வாலிபத்து நேசத்தில் மயங்கி இருந்தாலும் கர்த்தர் யாரை முன்குறிச்சிருக்காரோ அவங்க தான் தொடர்ந்து பிரயாணிப்பாங்க, கூட இருப்பாங்க. இல்லாதவங்க அழுவாங்க, ஒரு கட்டத்தில் சாரின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப வேதனையாக இருக்கும். நம்ம நேசிக்கிறவர்கள் நம்ம விட்டு பிரிந்து போகிற பொழுது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். ஐயோ, கடைசி வரைக்கும் கூட இருப்பான் இருப்பாள் என்று நினைத்தேனே, என்னை விட்டு போறாங்களே என்பது கவன கவலையாக தான் இருக்கும். ஓர்பால் பிரிந்து போகும் பொழுது ரூத்துக்கு வருத்தமாய் தான் இருந்திருக்கும். அவங்களும் அழுதுருப்பாங்க. ஓர்பால் அவளை விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்லி அவங்களும் அழுதுருப்பாங்க. ஆனால் அதுதான் தெய்வ சித்தம், அதுதான் யதார்த்தம், வாழ்க்கையின் யதார்த்தம். அழுதாங்க, போயிட்டே இருந்தாங்க. அநேகர் இன்றைக்கு அநேகரை நேசிக்கிறார்கள், இவர்கள் என்னோடு கூட கடைசி மட்டும் இருக்கிறார் இருப்பார்கள் என்று நம்புகிறார்கள். முக்கியமாய் வாலிப பிரயாயத்தில் அன்பு கிடைக்காதா, பாசம் கிடைக்காதா, யாராவது என்னை நேசிக்க மாட்டார்களா, கொஞ்சம் அன்பு செய்ய மாட்டார்களா என்று உள்ளம் துடிக்கிறது. துடித்து என் கூட இருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கும் பொழுது அவர்கள் விட்டுட்டு போயிடுறாங்க. அது மிக வேதனை நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கையில கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறவன் நம்மளை விட்டு பிரிந்து போவது அதிக துக்கத்தை ஏற்படுத்தும். இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவரை பாருங்கள். தான் இந்த பூமியை விட்டு கடந்து போக போகிறோம் என்கிற அந்த நாள் வந்த பொழுது அவர் தன்னுடைய அன்பான சீசர்களை அவர் அழைக்கிறார். எல்லாருக்கும் ஒரு விருந்து வைக்கிறாரு, சாப்பாடு போடுறாரு. அப்பொழுது நான் உங்களை விட்டு பிரிய போறேனுங்கிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அன்பையெல்லாம் அவர்களுக்கு தெரியப்படுத்துறார். பிரிவு என்பது எவ்வளவு துயரமானது என்பதை நம்முடைய ஆண்டவர் கூட அறிந்திருந்தார் அல்லவா?
ஓர்பால் போறான சாதாரண நம்ம வாசிக்கிறது எவ்வளவு வேதனையான ஒரு காரியம். கூட பிரயாணித்த ஒரு அஞ்சாறு வருஷம் கூட இருந்திருப்பாங்க, இப்போ அப்படியே விட்டு போறாங்க. அது எவ்வளவு துக்கமான ஒரு காரியமா இருந்திருக்கும். சத்தத்தை கேட்கிற நீங்களும் கூட உங்களை விட்டு யாரோ ஒருவர் பிரிந்து போய்விட்டார். நான் இருப்பேன் என்று நினை அவர்கள் இருப்பார்கள் என்று நினைத்தேன், நம்பினேன், என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார்களே என்று கண்ணீரோடு கூட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். வாலிப பிள்ளைகள், வாலிப வாலிபத்தில் இருக்கிற வாலிபர்கள் இந்த செய்தியை கவனிக்க வேண்டும். பிரிவினை என்பது வேதனை நிறைந்தது. நாம் யாரு நேசிக்கிறோமோ அவர்கள் நம்மை விட்டு கடந்து போகும் பொழுது ஐயோ அது ரொம்ப கவலையாக இருக்கும், வேதனை நிறைந்ததாக இருக்கும். ஆனால் that is reality, அதுதான் உண்மை. அவங்க போகணும், அவங்க போகணும்னு இருக்கு, அவங்க கூட நம்ம கூட இருக்கணுங்கிறது ஆண்டவர் சித்தம் இல்லை, அதனால அவங்க போயிட்டாங்க. பிரியத்துக்குரிய எந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டாலே நம்முடைய வாழ்க்கையில வேதனைகளுக்கு இடமில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படித்தானே? அதுக்கு அந்த அந்த ப்ராசஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும், அவங்க பிரிஞ்சு போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் அது நல்லது என்பது பின்னாலே நீங்கள் உணர்வீர்கள். அது மாத்திரமல்ல, அதுதான் தேவ சித்தம். அதனால தான் அவங்க போயிட்டாங்க. தேவ சித்தம் இல்லாதவங்க கூட வர முடியாது, இருக்க முடியாது. இந்த ஓர்பால் அழுது கொண்டே புறப்பட்டு போய்விட்டால் அது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. ஒருவேளை ரூத்து ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அம்மா நவோமிக்கும் வேதனையாக இருந்திருக்கும். அடுத்து என்ன நடக்கிறது பாருங்கள். பதினைந்து ரூத் பதினாலு கடைசி, ரூத்து அவளை விடாமல் பற்றி கொண்டாள். அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்திற்கும் தன் தேவனிடத்திலும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரிக்கு பின்பே திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்துக்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்துக்கு நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நோ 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 மாமி, நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். அதை பற்றி நீங்கள் பேசவே வேண்டாம். Don't urge me to return to my people. இல்லை இல்லை, நான் போக மாட்டேன், உங்களை விட்டு போகவே மாட்டேன். அவங்க கூட தான் இருப்பேன். நான் உங்கள் கூடயே வருவேன், உங்கள் பின்னாலே வருவேன். உங்கள் மக்கள் இனி என்னுடைய மக்கள். நான் மோவாபை சேர்ந்தவ தான், ஆனால் இனி இஸ்ரவேல் தான் என் நாடு. ஏன்னா உங்கள் நீங்கள் எங்கே போகிறீங்கல்ல, அதனால் அந்த நாடு தான் என் நாடு. உங்கள் மக்கள் தான் என்னுடைய மக்கள். மாமி, நான் பின் திரும்புறதை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். நான் உங்கள் கூட தான் இருப்பேன். நான் உங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்லை. சுயநலம் இல்லாதபடிக்கு அந்த ரூத் பேசுவதை காண. அவள் ஆண்டவருடைய காணியாட்சிக்குள்ளே இருப்பவள் அல்ல, இஸ்ரவேலுக்குள்ளே இருப்பதில்லை. ஒரு அந்நிய பெண், மோவாபிய பிள்ளை. ஆனால் அவளுக்குள்ளே சுயநலம் என்பது சிறிதளவு கூட இல்லாமல் இருந்தது என்று காண்கின்றோம். உங்கள் பின்னாடி தான் வருவேன் மாமி, விடவே மாட்டேன், கூடவே வருவேன். இனி எல்லாம் உங்களுடைய தான் எனக்குரியது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சுயநலம் இல்லாதபடிக்கு உண்மையான அன்பை இந்த ரூத்தை போல நாம் காண்பிக்கின்றோமா என்பதை யோசிக்க வேண்டும். நொண்டி குதிரைகள் என்று உண்டு.
யுத்தத்தில் போகும் பொழுது நல்லா ஓடிட்டு இருக்க குதிரைகள் கால்களை இழந்து விடும், உடைந்து விடும், படுத்தே கிடக்கும். விபத்தை சந்தித்த பிள்ளைகள் வீட்டில் படுத்து படுக்கையாக இருப்பார்கள். மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகள் நிறைய பேர் வீட்டில் படுத்தே கிடப்பாங்க. நம்முடைய பெற்ற தாய் தகப்பன் ஒரு நாளிலே ஒரு வேளை படுத்த படுக்கையாக இருக்கலாம். சுயநலம் இல்லாதபடிக்கு அவர்களை தாங்குவதனால எந்த லாபமும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை. இந்த கிளவி பின்னால் போறதுனால எந்த லாபமும் இல்லை. நான் ஏன் போகணும்னு சொல்லி ஓர்ப்பா திரும்பின மாதிரி இவ போகாமே நான் உங்களை தூக்கி சுமப்பேன் மாமின்னு சொல்லிட்டு சுயநலம் இல்லாமல் பின்னால் வந்தா பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான அன்பு. எந்த லாபமும் கிடைக்காது என்று தெரிந்த பிறகு கூட, சுமதான் தெரிஞ்ச பிறகு கூட பின்னாலே வராங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான அன்பு. லாபம் கிடைக்கும் என்றால் ஆயிரம் பேர் வருவாங்க. வாலிப மகளே, நீ அழகாக இருக்கும் பொழுது, உன் வாலிபத்தில் இருக்கும் பொழுது உன் பின்னால் ப பத்தாயிரம் பேர் வருவாங்க. பணக்காரனே, சம்பாதிக்கிற ஆணே, சம்பாதிக்கிற பிள்ளையே, உங்கள்கிட்ட காசு இருக்கிற வரைக்கும் ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வருவாங்க. இல்லை என்றால் யார் நமக்கு பின்பாக வருவாங்க? தேவன் நமக்குள்ளே வந்து விட்டார் என்றாலே சுயநலம் இல்லாமல் நாம் வாழ்வோம். எதிர்பார்ப்போடு நம்ம வாழ மாட்டோம். இங்கே போனால் எதுவும் கிடைக்குமாங்கிற எதிர்பார்ப்போடு நாம் வாழ மாட்டோம். கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாம் உண்மையான அன்பை செலுத்துவோம். இதுதான் முக்கியமான காரியம். உங்கள் விடுமுறையில் நீங்கள் இருக்கிறீங்க, செய்தி கேட்கறதுக்கு நல்ல நேரம் கிடைச்சிருக்குது. இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே மெய்யாகவே இருப்பார் என்றால் நீங்கள் சுயநலம் இல்லாத ஒரு அன்பை உடையவர்களாக இந்த ரூத்தை போல இருப்பீர்கள். ரொம்ப கஷ்டம், அவங்க வீட்டில் ஆபத்துனா ஓடி போய் நிற்பீங்க. ஒருத்தரும் ஒரு பைசா தர போகிறதில்ல. ஆனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு கூட இருக்கணும், அந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணணும். அவங்க வீட்டில் இப்படி ஒரு துக்க சம்பவம் நடந்து போச்சு, யாரும் இல்லாமல் தடுமாறுறாங்க, நம்ம போய் எல்லாத்தையும் செய்யணும், நம்ம தூக்கி சுமக்கணும். அந்த எண்ணம், அந்த ஆசை நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக வேரூன்ற வேண்டும். நம்முடைய ரத்தத்தில் அது கலந்திருக்க வேண்டும். நாம் நிச்சயமாக அநேகரை தூக்கி சுமக்க வேண்டும். சுயநலம் இல்லாத ஒரு அன்பை நம்முடைய படிக்கிற இடத்துல, நம்ம இடத்துல பழகுற இடத்துல காண்பிக்க வேண்டும். சர்ச்சில் இருக்கவங்ககிட்ட சுயநலம் இல்லாத ஒரு அன்பை காண்பிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளிடத்துல, நமக்கு இருக்கிற நண்பர்களிடத்துல நாம் சுயநலம் இல்லாத ஒரு அன்பை நாம் காண்பிக்க வேண்டும். அவர்களால் எந்த ஒரு லாபமும் இல்லை என்றாலும் அப்பவும் உண்மையான அன்பை காண்பிக்கணும். நம்ம உண்மையான அன்பு எப்போ தெரியும் தெரியுமா? ஒருத்தர் பழகுனா எந்த பிரயோஜனமும் கிடையாதுனாலும் அவங்கள நம்ம நேசிப்போம்னா அதுதான் உண்மையான அன்பு. இவங்கள்ட்ட பழகுறதுனால எந்த லாபமும் கிடையாது, நஷ்டம்தான், சுமதான். ஆனாலும் நாம் பழகுவோம் என்றால் அதுதான் உண்மையான அன்பு, அதுதான் பெரிதான அன்பு, அதுதான் சுயநலமற்ற அன்பு, அதுதான் பெரிதான அன்பு, இயேசுவின் அன்பு. நம்மளை தெரிஞ்சு கொண்டதுனால ஆண்டவருக்கு என்னங்க லாபம்? நமக்காக சிலுவையில் மரிச்சு ஆண்டவருக்கு என்ன லாபம்? ஆனால் அவர் சுயநலம் இல்லாமல் நம்மளை நேசிச்சதுனால, என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அவர் நினைத்ததுனால சிலுவையில நமக்காக தூங்கினாரு.
நாமும் கூட நம்முடைய வாழ்நாள் பரியந்தம் சுயநலம் இல்லாதபடிக்கு நாம் வாழ பழகுவோம், எல்லோரையும் நேசிக்க பழகுவோம். இதுதான் வாழ்க்கையில மிக சிறப்பான காரியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை நான் அன்போடு கூட அழைக்கின்றேன். இந்த ரூத் எல்லாருக்கும் ஒரு மாதிரியா இருக்கிற பின்னாலே வருவேன் சுயநலமாக அன்பு செலுத்துறாங்க, மாமி பாவம்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, உங்களுடைய தெய்வம் என்னுடைய தெய்வம், உங்களுடைய ஜனம் என்னுடைய ஜனம், உங்களுடைய நாடு எங்களுடைய நாடு. தன்னை முழுமையாய் மாற்றிக்கொள்வதை பார்க்கிறோம். தன் வாழ்க்கையே ஆல்டர் பண்றாங்க, சாதாரண காரியம் அல்ல. மைண்டையே ஆல்டர் பண்ண. இத்தனை வருஷமா வாழ்ந்த வாழ்க்கை வேற, இனி வாழப்போற வாழ்க்கை வேற. பரவாயில்ல, நான் ஏத்துக்கிறேன், என்னை நான் மாற்றிக்கொள்றேன், என் வாழ்க்கையை நான் உங்களுக்காக மாற்றிக்கொள்றேன். ஒரு அன்பின் நிமித்தமாக, அந்த மாமி மேல உள்ள அன்பின் நிமித்தமாக தன் வாழ்க்கையே மாற்ற அந்த வாலிப பிள்ளை ஒப்பு கொடுத்தாலே, நாம என்னதெல்லாம் நம்ம ஏசப்பா மேல உள்ள அன்புல என்னதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில மாற்றியிருக்கோம். இரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிற அன்பு மகளே மகனே, இயேசுடைய பிள்ளை என்று சொல்லுகிற மகனே மகளே, இந்த ரூத் தன்னையே மாற்றிக்கொண்டது, வாழ்க்கையை மாற்றிக்கொண்டது போல நீங்கள் எதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றி இருக்கிறீங்க? டிவியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இப்போ டிவியை விட்டுட்டீங்களா? சினிமா பாடலே கேட்டுட்டு இருக்கிற நீங்க இப்போ சினிமா பாடலை விட்டுட்டீங்களா? எதற்கு அடிமையா இருந்த போதைக்கு அடிமையா இருந்தீங்க, சாராயத்தை அடி விட்டுட்டீங்க, அப்படியே விட்டுட்டு அப்படியே நீங்க வெளியே வந்துட்டீங்களா? தலையில் மாற்றம் புரட்டி வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டீர்களா? இயேசுவின் மீது உள்ள அன்பினால எல்லாவற்றையும் விட்டு விட்டு சீசர்கள் மீன் வலைகளை விட்டு விட்டு, மீன்களை விட்டு விட்டு, தொழிலை விட்டு விட்டு, குடும்பத்தை விட்டு விட்டு அவர் பின்பு வந்தார்களே. ஏசப்பா கூப்பிட்டுட்டாங்க, ஊழியத்துக்கு கூப்பிட்டுட்டாங்கிறதால பின்னாலே வந்தாங்களே. அதே மாதிரி எலியா கூப்பிட்டாருன்னு சொல்லி எலிசா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார் இல்லையா? அதே போல நாமும் எல்லாவற்றையும் விட்டு விட்டு தலையில் மாற்றம் அடைந்து இன்றைக்கு ஆண்டவரை நாம் பூஜித்துக் கொண்டிருக்கிறோமா? அவருக்கு நம் பின்பை வந்து கொண்டிருக்கிறோமா? ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் இந்த ரூத்து மாதிரி சொல்றாங்க, ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம், ஆண்டவர் ஜனங்கள் தான் எனக்கு எல்லாம் சொல்றாங்க, வாயினால சொல்றாங்க. வாழ்க்கை மாறவில்லை, அவருடைய வாழ்க்கை மாறவில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, நம்ம ஆண்டவரை நேசிக்கிற பொழுது, இயேசுவை நேசிக்கிற பொழுது வாழ்க்கையில மாற்றம் வேணும். கெட்ட வார்த்தை பேசுகிற நம்மளால கெட்ட வார்த்தை பேச முடியாது, சண்டை போடுற நம்மளால சண்டை போட முடியாது, கோபம் வர நமக்கு கோபம் வர முடியாது, நம்மளை உடனே அப்படி அப்படின்னு சொல்ல வேணாம் போடன்னு சொல்ல முடியாது. அமைதியா இருக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை மாற்றப்பட்டு விட்டது. வாழ்க்கை மாறாமலேயே, எண்ணங்கள் மாறாமலேயே, தலைகீழ் மாற்றம் அடையாமலேயே நான் ஆடை மாறிவிட்டேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற அநேகரை காண்கிறோம். சாத்தான் அவர்களை வஞ்சித்து வைத்திருக்கிறான். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னோட்டி அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் அவங்க வாழ்க்கை இப்பவும் இருக்குன்னா, அவ வார்த்தைகள் எப்படி இருந்தோ அப்படியே தான் அவருடைய வார்த்தைகள் இப்பவும் அப்படியே தான் இருக்குன்னா, அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் இதுக்கு முன்னக்கூட்டி ஆண்டவரை தேடுறதுக்கு முன்னோட்டி எப்படி இருந்துச்சோ அப்படிதான் இருக்குன்னா, அவங்க இன்னும் மோவாபில் தான் இருக்காங்கன்னு அர்த்தம். இஸ்ரவேலுக்குள்ள அவங்க காணியாட்சிக்குள்ள வரல. இதை நிச்சயமாக நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். எல்லாம் இனி உண்டு ஜனம்தான் என்று ஜனம், உண்டு கடவுள் தான் என் கடவுள் என்று அங்கே சரியான ஒரு மாற்றத்திற்கு தன்னை அவள் அர்ப்பணிப்பதை காணும். அப்படியே அவள் ஏற்றுக்கொண்டாள் என்று சொல்லி காண்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகள் எல்லாருமே அப்படித்தான் மாற வேண்டும். ஆண்டவருக்கு இது பிடிக்காது, அதனால எனக்கு வேண்டாம். ஆண்டவர் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார், அதனால எனக்கும் இது வேண்டாம் என்று நம்மை நாம் மாற்றிக்கொள்கிற பொழுது கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிக்கின்றவராக இருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. புரிந்துகொள்ள இதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்றாலே உங்கள் வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும் என்பதிலும் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். பாருங்கள், நான் தொடர்ந்து வாசிக்க விரும்புகிறேன். பாருங்கள், பதினேழாம் வசனம், ரூத்து ஒன்று பதினேழு. நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே இல்லாமல் வேறொன்றும் நம்மை விட்டு உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். அவள் தன்னோடு கூட வர மனதை உறுதியாக இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோட ஒன்றும் பேசவில்லை. இப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள். Not only that, my end will be with you. கடைசி வரைக்கும் நான் உங்க கூட தான் இருப்பேன். எங்கே நீங்கள் அடக்கம் பண்ண போறீங்கன்னா அடுத்தாப்புல தான் என்னை அடக்கம் பண்ணப்படணும். பைபிளில் வேற யாரும் அப்படி சொல்லலை. அந்த அளவுக்கு மன உறுதி கடைசி வரைக்கும் அவங்க ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் கூட யோசித்தாங்க, I will be buried next to you. உங்க கூட தான் நான் என் வாழ்க்கையே பிரயாணம் முடிஞ்சாலும் உங்க கூட தான் இருப்பேன் மாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன ஒரு ஆழமான அன்பு. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு அவங்க சிந்திக்கிறாங்க. நம்மெல்லாம் ரூத் இடத்துல நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கி கொஞ்ச காலம் ஃப்ரெண்டாக இருக்காங்க, சண்டை போட்டு பிரிஞ்சிடறாங்க. கொஞ்ச காலம் ஒரு ஊழியத்துக்கு போகிறாங்க, சண்டை போட்டு பிரிஞ்சிடறாங்க. கொஞ்ச காலம் கல்யாண வாழ்க்கைக்கு பிறகு அது உடஞ்சி போயிடுது. கொஞ்ச காலம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பிறகு அவங்களால நிற்க முடியல. ஆனால் கடைசி வரைக்கும் நான் உங்க கூட தான் இருப்பேன், நான் மரணம் அடைஞ்சாலும் உங்க அடுத்தாப்புல தான் என்னை அடக்கம் பண்ணணும். எவ்வளவு ஒரு மன உறுதி அவர்களுக்கு இருந்தது. பிரித்துக்குரியவர்கள் அந்த அந்த வார்த்தையை சொன்ன பிறகு மாமியாருக்கு பிறகு என் பின்னால் வராத, என் கூட இருக்காதுன்னு சொல்லவே இல்லை. ஓகேம்மா அப்படின்னா என் கூட நீ வா, கூட்டு போயிடுறாங்க. பெத்லகேமுக்கே கூட்டு போயிடுறாங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்திலே முன்வைத்து விட்டால், காலை முன்வைத்து விட்டால் பின் வைக்க கூடாது. இதுதான் தேவனுடைய பிள்ளைகளுடைய அடையாளம். ஒரு ஊழியத்தில் கால் வைத்து விட்டால் காலை பின் வைக்க கூடாது. ஒரு சபையிலே கால் வைத்து விட்டால் அந்த காலை பின் வைக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்து விட்டால் நம்ம காலை பின் வைக்க கூடாது. மன உறுதி நமக்கு வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு காற்றினால அடைபட்டு அடிபட்டு அலைகிற அலையை போல இங்கும் அங்குமாக நாணலை போல உறுதி இல்லாத எத்தனையோ பேர்களை காண்கிறோம். இல்லை, ஒரு முடிவு எடுத்தா ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு எந்த மாற்றமும் ஆல்ட்ரகேஷனும் இருக்கவே கூடாது. அரசியல் வேண்டாம், திருச்சபை அரசியல் வேண்டாம்னா வேண்டாம் தான். அதே மாதிரி இது மாதிரி நட்பு நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் பிடிக்கலன்னா அது வேண்டாம், அவ்வளோதான். அதுக்கு பிறகு வாழ்க்கையில் அவ்வளோதான், கடைசி வரைக்கும் கிடையாது.
அங்கே இதற்கு ஒப்புமையாக நான் லோத்துடைய மனைவியை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அன்னைக்கு நான் பைபிள் லூக்கால வாசிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், லோத்துடைய மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். நல்லதுக்காக நினைக்க சொல்றாரு. இல்லை இல்லை, நிச்சயமா இல்லவே இல்லை. லோத்துடைய மனைவி மாத்திரம் எவ்வளவோ கிருபை பாராட்டப்பட்டு தயவுசெய்து உயிர் தப்ப ஓடுங்கன்னு சொல்லி கடவுள் உங்களை தூக்கி கொண்டு வெளியே கொண்டு விட்டார், சோதோம் கொமோரா கொண்டு விட்டார். அங்கே இடி விழுது, அங்கே அக்னி கந்தகம் இறங்குது, அந்த ஊரை அழியுது, தான் சொத்து அழியுது, தான் நகை அழியுது அப்படின்னு உடனே அவங்க டால் திரும்பி பார்த்துறாங்க, எங்க என்னுடைய சொத்தும் போதும், என்னுடைய இது திரும்பி பார்க்காதே என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அங்கே திரும்பி அவள் பார்க்கிறார், உப்பு தூணாகி போனார். இந்த லோத்துடைய மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். நம்ம திரும்பி பார்ப்பது தேவனுக்கு சித்தம் அல்ல. முடிவெடுத்த பிறகு அந்த முடிவை மாற்றுவது ஆண்டவருக்கு சித்தம் அல்ல. சீ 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 அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இது அல்ல நம்ம கணக்கில் வைக்க முடியாதுன்னு ஒரு அவர் நம்மளை விட்டு விலகி விடுவார். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நான் கூட இருப்பேன் என்று சொன்னார். பரலோகத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாயிருக்கும். லோத்துடைய மனைவி அவ்வளவு கிருபை பாராட்டப்பட்டு தப்பு வைக்கப்பட்டாலும் பாவத்திற்காக சோதோம் கொமோரா அழிக்கப்பட்ட பொழுது அவங்க திரும்பி பார்க்கிறாங்க, உடனே உப்பு தூணானாங்க. அதுக்கு உப்பு தூணா யாராவது ஆயிருக்காங்களாங்க? வேற இடத்துல நம்ம பைபிள்ல வாசிக்கிறோமா? எதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு தண்டனை? ஒரு பெண் உப்பு தூணாகி அப்படியே நிக்கிறான்னா, பொம்மை மாதிரி அப்படி நிக்கிறான்னா யோசித்து பாருங்க. நமக்கு கடைத்தர்களில் போகும்பொழுது டிராவல் பண்ணும்போது எவ்வளோ கடை வாசல்ல அந்த பொம்மைகளை விட்டுருக்குறாங்க. ஆம்பளையில் ட்ரௌசர்ஸ் போட்டு பனியன் போட்டு நிற்கிறாங்க. அந்த காலத்தில் ஜவுளி கடை பொம்மைகள் வாசல்ல பெண்கள் சேலை போட்டு நிற்பாங்க. ஒரு பெண் உப்பு தூணாகி நிற்கிறங்கிறது வந்து நம்ம அப்படித்தானே நின்றுருப்பாங்க அவங்க. அதை கற்பனை பண்ணி நம்ம யோசித்து பார்த்தோம்னா எவ்வளோ பயங்கரமா இருந்திருக்கும். ஐயோன்னு சொல்லி லோத்தும் அவருடைய பிள்ளைகளும் அம்மான்னு சொல்லி கதறி இருப்பாங்க. உப்பு தூணாயிட்டாங்க, ரத்தம் இல்லை, சதை இல்லை. ஒரு பெரிய தண்டனை, ஒரு பெரிய சாபம் அவங்களுக்கு வந்தது. காரணம், பின் திரும்பி பார்த்தது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு முடிவெடுத்த பிறகு, ஒரு ஆண்டவரோட கூட இருக்கணும்னு முடிவெடுத்த பிறகு, ஒரு ஊழியத்துல இருக்கணும்னு முடிவெடுத்த பிறகு பின் திரும்பி பார்க்க கூடாது. உறுதி வேண்டும். அந்த உறுதிக்கு இந்த ரூத் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கிறாங்க. என்ன வந்தாலும் சரி, நான் கூட தான் இருப்பேன், நான் போகவே மாட்டேன், என் வாழ்க்கையில மாற்றமே கிடையாது என்பதிலே மிகவும் மிகவும் உறுதியாக ரூத் இருந்தாங்க. அதனால தாங்க அவருடைய வம்சத்திலே ஆண்டவர் பிறந்தார். தாவீது பிறந்தார், ஓபேத்துடைய ஜெசி, ஜெசிக்கு அடுத்தாப்புல தாவீது, தாவீது வம்சத்துல ஆண்டவர் இயேசு பிறந்தார். இவருடைய மன உறுதியை கண்டுதான் ஆண்டவரே அந்த வம்சத்துல பிறந்தார். இவர் ஒரு மோவாபிய பிள்ளையாக இருந்தாலும் இஸ்ரவேல் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார்.
நாம் திரும்பி பார்த்தால் ஒன்று லோத்துடைய மனைவி போல உப்பு துணை அழிந்து போவோம். நம்ம நேராக போனோம்னா ரூத் மாதிரி ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்படுவோங்க. மன உறுதியாக இருந்தோம்னா, முடிவெடுத்து மாறாமல் இருப்போம்னா ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்படும். இதைத்தான் உங்களுக்கு நான் அறியப்படுத்தும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எடுக்கிற முடிவு நம்முடைய மன உறுதி தான் காரணம். வேண்டான்னா வேண்டாம், அவ்வளவுதான். ஏசப்பா பின்னால வந்துட்டேன்னா வந்துட்டேன், அவ்வளவுதான். அந்த உறுதியாக நம்ம இருப்போம்னா பிசாசு நெருங்காது. ஆண்டவர் அளவில்லாத ஆசீர்வாதங்களை தருவார். நமக்கு கனவில கூட நினைக்க முடியாத அளவுக்கு உயர்த்துவார். காரணம் என்ன? ஆண்டவருக்காக முடிவெடுத்தோம், தொடர்ந்து நம்ம ஒரு உறுதியாக இருக்கிறோம். வருமானத்தில் எல்லாத்தையும் கர்த்தருக்கு தான் கொடுக்கணும், ஊழியத்துக்கு தான் கொடுக்கணும்னு முடிவெடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் அதை செய்கிறோம் என் குடும்பத்தின் சார்பாக. அப்படியாக முடிவெடுத்து உறுதியாக இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வமாக இருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நாம் ஜெபிக்கலாமா? இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்புவியில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளோரை பூவியில் எந்தன் வாழ்க்கை அதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணிற்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். இயேசுவை போல் அழகில்லோர் யாரையும் இப்புவியில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளிலும் உம்மை போல நாங்கள் கண்டதில்லை, உம்முடைய அன்பை போல கண்டதில்லை. நாங்களும் கூட இந்த பூமியிலே வாழுகிற காலங்களிலே ஆண்டவரே உம்மை போல நாங்கள் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர், இந்த ரூத் எங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. அதே போல் நாங்களும் உறுதியாக இருக்கத்தக்கதாக முடிவெடுத்து அந்த முடிவிலே உறுதியாக இருக்கத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையை தலைகீழாய் ஆண்டவரை மாற்றி அமைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. சுயநலம் இல்லாத ஒரு அன்பை காண்பிக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அதற்காக சோத்திரம். அருமையான நாள் வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என்ன வியாதி இருந்தாலும் கர்த்தர் அவைகளை மாற்றி கொடுப்பீராக அப்பா. என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை மாற்றி கொடுப்பீராக ஆண்டவரே. டாக்டர்ஸ் எல்லாம் கைவிடப்பட்டிருந்தாலும் சரி, இந்த புண்ணை ஆற்றவே முடியாது, இந்த கட்டி மறையவே மறையாதுன்னு சொன்னாலும் ஆண்டவரே சோத்திரம், இது மறைய செய்யுங்க. மூச்சு குழாயில் கட்டி, லங்ஸில் கட்டி, அந்த வியாதி இந்த வியாதி என்று சொல்லி பல வியாதிகள் வந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தாவே அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம் ஐயா. இந்த உலகம் பொல்லாங்கானால் நிறைந்திருக்குது. சாசு விதவிதமான வியாதிகளை கொண்டு வந்து ஜனங்களை மருத்துவமனையில் விட்டு வைத்திருக்குது. நீங்கள் தான் எப்படியாவது எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் எப்படியாவது எங்களை ஆசீர்வதிக்கணும், நீங்கள் தான் எப்படியாவது கர்த்தாவே மன அமைதியும் மன சந்தோஷத்தையும் தர வேண்டும் அப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். வியாதிகள் மறையட்டும், சாப்பிட முடியாத பிள்ளைகள் சாப்பிடட்டும், தூங்க முடியாதவர்கள் தூங்கட்டும், உம்முடைய கரங்களிலிருந்து எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. என் தகப்பனே ஆண்டவரே, போன்ற ஆட்கொல்லி வியாதிகளை பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மரண பயத்திலிருந்து விடுவித்து அவர்களை சுகப்படுத்தி அவர்களுக்கு ஒரு வாழ்வு தாரும், புது வாழ்வு தாரும், அவர்களை சுகப்படுத்தும் வாழ வைத்தருளும். அப்படியே கடன் பாரங்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் அவமானப்பட்டு நிற்கிறாங்க, வட்டி கொடுக்க முடியாமல் வட்டிக்காரன் பேசுறதுனால வெட்கப்பட்டு போய் நிற்கிறாங்க. எப்படியாவது அவர்களை கர்த்தரை தாங்கி நடத்துங்கப்பா, எப்படியாவது அவர்களை வாழ வைங்க ஐயா, எப்படியாவது சமாதானத்தை தாருங்க, சந்தோஷத்தை தாருங்க, கிருபை தாங்கட்டும், இரக்கம் தாங்கட்டும். வாழ வைக்கிற தெய்வமே வாழ வைப்பீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. வருமானத்துக்கான நிரந்தரமான வருமானத்துக்கான வழிகளை ஏற்படுத்தி தாரும். எல்லா கடன்களும் வட்டிகளும் அப்படியே அழிந்து போகட்டும். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, திருமணத்தில் நிம்மதி இல்லை, வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லை. ஓ, நான் என்ன செய்வேன் என்று தவிக்கிறேன், எனக்கு துணையாக யாரும் இல்லை என்று தவிக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே ஒரு சமாதானத்தை தாரும். நீ தருகிற சமாதானத்தை ஒருவரும் பிடுங்க முடியாத, அதற்காக சோத்திரம். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இதயத்தை இளைக்கப்படும். பல வருடங்களாக குழந்தை இல்லை, திருமணம் இல்லை என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. வாலிபத்தின் பாவங்களில் சிக்கி, மொபைல் ஃபோன், பைக் அடிமைத்தனத்தில் சிக்கி பெற்றோர்கள் குரோதமாக எழும்புகிற பிள்ளைகள், போதை பழக்கங்கள் அடிமையாக இருக்கிற வாலிபர்களை சந்தி ரட்சியும். உம்மால் மாத்திரம்தான் செய்ய முடியும். ஆண்டவரே, உலகம் முழுக்கிற அது அத்தனை மக்களுக்காக ஜெபி, முக்கியமாக முதியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வயதான காலத்தில் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் அவர்களை ஏந்தி கொள்ளுங்க. ஆயுசு காலங்களும் கிருபைகளும் பலனும் பெருகட்டும். இந்திய தாய் திருநாடு தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. முக்கியமாக ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆண்டவரே, ஊழியக்காரர்கள், ஊழியங்கள், சபைகள், திருச்சபைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆசிரியர் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற பல நல்ல உள்ளங்கள் உண்டு. ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. அடைக்கலான் குருவி முதியோர்களுக்கு ஜெபிக்கிறோம். எழுதின உணவளிக்கிற தகப்பனே குமாரசிவன் மற்றும் சங்கரனுடைய தகப்பனார் நாம கொடுக்குறாங்க, வீரமுத்துமணி ஐயா நாம கொடுக்குறாங்க. அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க. பத்தொன்பதாம் தேதி கொடுக்குற சிஸ்டர் சஜிதாவுடைய பிள்ளை பிறந்த நாள், அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து கர்த்தர் மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்ரி, என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்யம் ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவருடன் ஜீவித்த சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.